எல்லாருக்கும் வணக்கம். Tamil virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போது thakkali chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, தயிர் சாதம் எல்லாத்துக்கும் நல்ல சைட் டிஷ். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை முதல்ல பார்க்கலாம். தக்காளி நாலு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் நறுக்குனது, ஒரு பிஞ்சளவு பெருங் பெருங்காயம், ரெண்டு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய், சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, நாலு வெள்ளைப்பூடு பல். இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் முதல்ல துவரம்பருப்பு சேர்க்கணும். துவரம்பருப்பு சேர்த்து செவந்து வர்ற வரைக்கும் வெதுப்பணும். அது பாதி செவந்து வரும்போது கடுகையும் உளுந்தம்பருப்பையும் சேர்த்துடணும். கடுகும் உளுந்தம்பருப்பும் சீக்கிரம் வெடித்து செவந்து வந்துடும். அதனால துவரம்பருப்பை முதல்ல சேர்க்குறோம். இப்போ பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளைப்பூடு போட போகிறேன். வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வதங்க விடணும். புளி சேர்க்குறேன். பச்சை மிளகாய் சேர்க்குறேன். வெங்காயம் சேர்த்து வதக்கலாம். இதில் வந்து பச்சை மிளகாய் பிடிக்காதவங்க வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர வர கொஞ்சம் கிண்டணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்க விடணும். இதில் தண்ணி சே எதுவும் சேர்த்துறாதீங்க, தண்ணி சேர்த்து சேர்க்கக்கூடாது. மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டா சட்னி ரெடி. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் அரைக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ அரைச்சாச்சு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.